வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளுக்கு நாள் டிஜிட்டல் தொழில்நுட்பம் வளர்ந்து கொண்டே செல்வதன் காரணமாக ஆன்லைன் மோசடி கும்பலானது உங்களுடைய டேட்டாவை திருடுறதுக்கு ஒரு யுத்தியுகமாக கொண்டு வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய டேட்டாவோ பணமோ எந்தவித இது ஆன்லைன் மூலமாக தொலைந்து விட்டால் அதை ஆன்லைன்ல எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான மட்டும் மறந்துடாதீங்க. இன்றைய காலகட்டத்தில் தொழில்நுட்பம் வளர்ந்து கொண்டே செல்வதால் ஆன்லைன் மோசடி கும்பலானது இப்பொழுது தொடர்ந்து மோசடி செய்வதில் ஒரு குறிக்கோளாக இருக்கிறார்கள். ஸோ உங்களிலிருந்து நீங்க அதை எப்படி தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிற பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா, தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்றவாறு தினம்தோறும் புதுவிதமான மோசடிகள் நடந்து வருகிறது. இது தொடர்பாக நிறைய பக்கம் கவர்மெண்ட் ஆனது வந்து உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. டிவி ஆகட்டும், ஒரு நியூஸ் பேப்பர் ஆகட்டும், மொபைல் ஆகட்டும், யூடியூப்லேயே ஆகட்டும், நிறைய உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்துட்டே இருக்குது. இதை ஒரு குறிக்கோளா பயன்படுத்தி kyc டீட்டெயில்ஸை வந்து கொண்டு வந்து அது மூலியமா திருடுறதுக்காக ஒரு யுக்தியை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மோசடியில் ஈடுபட்டு வருபவர்களை தடுப்பதற்கு எப்படி ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறத பத்தியும் பார்க்கலாம். ஸோ மோசடி கும்பல்ல வர்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருந்து ஒரு ஃபேக்கான இன்ஃபர்மேஷனை கொடுப்பாங்க. அதாவது வந்து ஒரு எஸ்பிஐ பேங்க் இருக்குன்னா பேங்க் வந்து உங்களை எப்பவுமே வந்து கேட்காது kyc வந்து அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு. ஐசிஐசிஐ பேங்க் ஆகட்டும், கிரெடிட் கார்டு ஆகட்டும், யாருமே உங்களை kyc டீடைல் வந்து அப்டேட் பண்ற சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பேங்க்ல வேலை செய்யற ஸ்டாஃப் வந்து போன் மூலியமா இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி உங்களோட டேட்டா சஸ்பெக்ட் ஆகி இருக்குது அப்படின்னா பேங்க் வந்து உங்க அக்கௌண்ட்டை டெம்பரரி சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க இண்டிவிஜுவலா பேங்க்கை விசிட் பண்ணி அங்க இருக்கிற ஹார்ட் காப்பி பேப்பர்ல பிரிண்ட் எழுதி நீங்க உங்களோட டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணாதான் உங்க அக்கௌண்ட் kyc அப்டேட் ஆகும். அது இல்லாம மோசடி கும்பல் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபேக்கான website same as it is S B I bank மாதிரியே ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்க அடிக்கிற உங்க user name, password, credit card, debit card details எல்லாமே அங்க பேக்ரவுண்ட் சாஃப்ட்வேர்ல என்ட்ரி ஆகும். உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா டாட் டாட்டா தான் தெரியும். ஆனா அவங்களுக்கு அவங்களோட சர்வர்ல ஃபுல்லா ஆஸ் it is நீங்க என்ன இன்ஃபர்மேஷன் டைப் பண்ணீங்களோ அது எல்லாமே வரும். ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுக்கு நீங்க போகக்கூடாது. அப்படியும் மீறி உங்களுக்கு ஏதாவது நடந்துட்டா சைபர் கிரைம் போர்ட்டல் ஒன்று இருக்கு. அந்த போர்ட்டல்ல நம்ம வந்து ரிப்போர்ட் பண்ணலாம். அது உங்களோட இணையவழி மோசடியா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், தொலைபேசியா இருக்கட்டும், இமெயிலா இருக்கட்டும், டெலிகிராமா இருக்கட்டும், எந்த ஒரு இதா இருந்தாலும் நீங்க சைபர் கிரைம் போர்ட்டல்ல வந்து ரிப்போர்ட் பண்ணலாம். ஸோ அதுல வந்து எப்படி பண்ண போறோம் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். சைபர் கிரைம் போர்ட்டலோட லிங்க் நம்ம ஆல்ரெடி லிங்க்ல கொடுத்துருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா register complaint, track your complaint, suspect data, cyber volunteers, resource, contractors, இது மாதிரி நிறைய கொடுத்துக்கிறாங்க. இங்கே வந்து ரிஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் வந்து உமன் சைல்டு ரிலேட்டட் ரிஜிஸ்டர் பண்ணலாம், இல்லை ட்ராக் பண்ணிக்கலாம், financial fraud, other cyber crime, இந்த மாதிரி எது எது இருக்கோ அதெல்லாமே கொடுத்துக்கலாம். இன்கேஸ் ஏதாவது சஸ்பெக்டட் டேட்டா இருக்குது அப்படின்னா suspected search mobile, email etcetera, suspected search website app, report suspect, இந்த மாதிரி நிறைய நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அது இல்லாமல் ஒன் நைன் த்ரீ ஜீரோங்கிற ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த டோல் ஃப்ரீ நம்பர் மூலியமாகவும் நீங்கள் சைபர் கிரைம் போர்ட்டல் வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் காரணமாக நிறைய ஃப்ராட்ஸ் நடக்கு. ஸோ அந்த ஃப்ராட்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அவேர்னஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே வச்சுக்கணும். அது இல்லாம இங்க பாத்தீங்க அப்படின்னா சைபர் கிரைம் ரிப்போர்ட்டிங் போர்ட்டல்ல நிறைய அவேர்னஸ் கொடுத்துக்கிறாங்க. குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, ஆன்லைன் கேமிங், க்ரூமிங் அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. குழந்தைகளோட ஆக்டிவிட்டிஸ் பிஹேவியர்ல சேஞ்ச் இருந்ததுன்னா நீங்க அதை செக் பண்ணணும். உங்க மொபைல்ல பாத்தீங்கன்னா ஆப் எல்லாமே வந்து அவங்க யூஸ் பண்றதை ஸ்டாப் பண்ணி வைங்க. எப்பவுமே அட்டாச்மெண்ட் லிங்க் எல்லாம் வந்தோன்னா அதை ஓப்பன் பண்ணக்கூடாது. உங்களோட சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணி வைங்க, ஆன்டிவைரஸ் இன்ஸ்டால் பண்ணி வைங்க. இதனால வந்து உங்களோட சிஸ்டம் வந்து ஹேக் ஆகிறது வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஃபயர்வால் ஆன் பண்ணி வைங்க. ஸோ ஃபயர்வால் ஆன் பண்ணி வைக்கிறதுனால என்ன உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்னா அன்னெசரி இன்கமிங் கனெக்ஷன் வந்து அது ஸ்டாப் பண்ணி வச்சிரும். அதே மாதிரி சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் எல்லாமே வந்து டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷனை ஆக்டிவேட் பண்ணி வைங்க. அதுபோல் உங்களோட அக்கௌண்ட்ஸ் எல்லாமே வந்து பாஸ்வேர்டை ப்ரௌசரில் சேவ் பண்ணி வைக்காதீங்க. ப்ரௌசரையுமே வந்து அப்டேட் பண்ணணும். ப்ரௌசர் அப்டேட் பண்ணுறதுக்கு இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மூணு டாட் இருக்குது. இதை கிளிக் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஹெல்ப் இருக்குது. ஸோ ஹெல்ப்பில் எபோட் கூகுள் குரோம் இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குரோம் வெர்சன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஷோ பண்ணும். ஸோ இங்கே வந்து வெர்சன் வந்து ஒரு சிலரது லோவர் வெர்சனாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கூகுள் குரோம் அப்டேட்டிங் வருது one twenty two point zero point six two six one point sixty nine. So in case update ஆகலை அப்படின்னா இது அப்டேட்டிங் இங்கே வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. ஸோ சைபர் கிரைம்லேருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா இந்த மோசடி கும்பல்கிட்ட இருந்து இந்த மாதிரி சில ஒரு சில விஷயங்களை நீங்க வந்து உங்களோட நாலேஜில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு முடிந்த அளவுக்கு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயத்துல அன்வான்ட் லிங்க்ஸோ, அட்டாச்மெண்ட்டோ, இமெயில்ஸோ இது எல்லாமே நீங்க டைரக்டா டெலிட் பண்ணிருங்க, ஓப்பன் பண்ணக்கூடாது. வாட்ஸ்அப்லேயும் உங்களுக்கு அன்னோன் மெம்பர்ஸ்லேருந்து மெசேஜ் வருது அப்படின்னா உங்களுக்கு தெரியல அப்படின்னா டைரக்டா பிளாக் பண்ணிருங்க. இவ்வளவுதான். நம்ம வந்து நம்மளோட சேஃப்டி வந்து ப்ரிகாஷன்ஸ் வந்து மெஷர் பண்ணி வச்சுட்டா மட்டும்தான் நீங்க வந்து ஆன்லைன் மோசடி கும்பல்கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். இவ்வளவுதான் நண்பா, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்ப நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.